அடா அடா அடா, காலையிலேருந்து வெயில் வாட்டி எடுக்குது என் மனுஷனை. அந்த வாட்டி எடுத்த வெயிலுக்கு இதமாக அப்படியே கடற்கரையில் வந்து கடல் காற்றை வாங்குற சுகமே தனி. ஐயோ எம்மம்மம்மம்மம்மா எப்பப்பப்பப்பப்பா. வட சென்னையில் பிறந்ததுக்கு மாதமும் அந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது. யார் யார் ஊரில் கடல் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே இந்த சந்தோஷம் வந்திருக்கும். சரி வாங்க மக்களே, நீங்களும் என் கூட வந்து வட சென்னையின் கடல் காற்றை சந்தோஷமாக அனுபவிங்கள். ஐயா, வாக்கிங் போகிறது என்ன, குழந்தைங்களோட விளையாடுறது என்னன்னு, இந்த வெயில் சீசனுனாலே ஒரு சந்தோஷம்தான் இல்லை. அதுவும் இந்த கடல் காற்றுல வந்து பாருங்கள் எங்கள் ஊர் மக்களோட சந்தோஷத்தை பார்த்துட்டீங்களா? பார்க்குறதோடு நிறுத்திடக்கூடாது ராஜா. அப்படியே லைக் போடணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். நீங்கள்லாம் லைக் போடுங்கிறதுக்காக தானே இவ்வளோ பெரிய வீடியோவை எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பொருட்செலவோட டூ கே கேமரா டூ டி கேமராலாம் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரி சரி இருக்கிறதா, நான் மட்டும் காற்று வாங்குறேன்னு காண்டாயி லைக் போடாமல் விட்றாதீங்க. ஆ.